இன்று தனது 62வது பிறந்தநாளை கொண்டாடும் நடிகை ராதிகாவின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? தமிழ் சினிமா கண்ட சிறந்த நடிகைகள் என்ற லிஸ்ட் எடுத்தால் அதில் டாப்பில் இருப்பவர் நடிகை radhika sarathkumar தான். எம் ஆர் ராதா அவர்களின் மகள் என்ற அடையாளத்தோடு சினிமாவில் நடிக்க வந்தார். வெளிநாட்டில் படிப்பை முடித்துவிட்டு இந்தியா வந்த அவர் பாரதி ராஜா கண்ணில் பட கிழக்கே போகும் ரயில் என்ற படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகப்படுத்தப்பட்டார். முதல் படமே சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்க அடுத்தடுத்து ரஜினி, கமல், விஜயகாந்த் என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்து வந்தார். சினிமாவில் கலக்கிய radhika சீரியலிலும் கலக்கினார். இப்போது அம்மா போன்ற கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தியும் வருகிறார். இன்று தனது 62வது பிறந்தநாளை கொண்டாடும் நடிகை ராதிகாவின் முழு சொத்து மதிப்பு குறித்த விவரம் வெளியாகி இருக்குது. அவரின் முழு சொத்து மதிப்பு 120 கோடி வரை இருக்கும் என கூறப்படுது. சென்னையில மட்டுமே பிரம்மாண்டமான வீடுகளை வச்சிருக்கிறாங்க radhika. அது மட்டும் இல்லாம ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்கள்ல முதலீடும் செஞ்சிருக்கிறாங்க. தயாரிப்பு நிறுவனத்தையும் நடத்துறாங்க. பல கோடி ரூபாயை சம்பாதிச்சிருக்கிற radhika அரசியலிலும் களமிறங்கி கலக்கி வராங்க. தற்பொழுது இந்த தகவல் வைரல்.